தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு குடிமையியல் ஊடகமும் ஜனநாயகமும். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். அச்சு ஊடகம் மக்களின் பல்கலைக்கழகமாக கருதப்படுகிறது. ஊடகம் என்பது மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையின் பன்மையாகும். ஊடகம் என்பது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய சாதனமாகும். தகவல் தொடர்பு தனிமனித தொடர்பு, வெகுஜன தொடர்பு என இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. அச்சு இயந்திரம் ஜொஹன்னஸ் குட்டன்பெர்க் என்பவரால் 1453இல் கண்டுபிடிக்கப்பட்டது. ஊடகமானது 1. குறுகிய தொடர்பு ஊடகம், 2. தொலைத்தொடர்பு ஊடகம், 3. அச்சு ஊடகம், 4. இணைய ஊடகம், 5. சமூக ஊடகம் என வகைப்படுத்தப்படுகிறது. சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை, ஊடகம் என்பன ஜனநாயகத்தின் நான்கு தூண்களாகும். ஊடகம் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாகும். ஊடகம் தகவல்கள் மற்றும் அறிவை வழங்கும் முக்கிய சாதனமாகும். ஊடகமானது சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார செயல்பாடுகளை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகும். அகில இந்திய வானொலி 1936ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. 1956இலிருந்து ஆகாசவாணி என்ற பெயரில் ஒலிபரப்பை செய்து வருகிறது. மக்களிடையே ஒரு பொதுவான கருத்தை ஏற்படுத்துவதில் ஊடகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. நெறிமுறை என்பது நம் வாழ்க்கையை வாழ தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பாகும். ஊடகங்களின் அடிப்படை நோக்கமானது நேர்மையான, துல்லியமான, நடுநிலையான, நாகரிகமான, நல்ல மொழி நடையில் மக்கள் நலன் சார்ந்தவற்றை வழங்குவதாகும். அரசு சிறப்பாகச் செயல்படுவதற்கு விழிப்பான, சுதந்திரமான ஊடகம் அவசியமாகும். ஊடகம் மக்களின் உணர்வுகளை தூண்டாமல் நம்பகமான தகவல்களை பொறுப்புடன் வழங்க வேண்டும். ஊடகமானது ஜனநாயகத்தின் முதுகெலும்பாகும். மக்களாட்சி டெமோக்ரசி என்பது டெமோஸ் அதாவது மக்கள், கிராட்டோஸ் அதாவது அதிகாரம் அல்லது ஆட்சி என்ற இரண்டு கிரேக்க சொற்களால் ஆனதாகும். ஊடகமானது அரசிற்கும் மக்களுக்கும் பாலமாகச் செயல்படுகிறது. ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பாகும்.
உள்ளூர் ஊடகம் என்பது வட்டார அளவில் செயல்படுவதாகும். இனி இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். கீழ்கண்டவற்றுள் சமூக ஊடகம் எது? 1. தொலைக்காட்சி. 2. செய்தித்தாள். 3. முகநூல். 4. கூகுள் இணையதளம். விடை முகநூல். அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? 1. Johannes Gutenberg. 2. Alexander Graham Bell. 3. Thomas Alva Edison. 4. Bill Gates. விடை ஜோஹன்னஸ் குட்டன்பெர்க். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எது? 1. 1453. 2. 1543. 3. 1345. 4. 1435. விடை 1453. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் எது? 1. சட்டமன்றம். 2. நிர்வாகம். 3. நீதித்துறை. 4. ஊடகம். விடை ஊடகம். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.